நமக்கே தெரியும், இந்த ரெண்டு மூணு வருஷமாக தமிழ்நாட்டில் இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரம் கொடிகட்டி பறக்குது. பத்து வருடங்களாகவே இந்த ரீ ரிலீஸ்லாம் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு யாருமே சொல்ல. ஏன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஆயிரத்தில் ஒருவன், செவாலியே சிவாஜி கணேசனோட கர்ணன், இந்த மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்தன. ஆனாலும் கூட இப்போ ரிலீஸ் ஆகிற நவீன தமிழ் படங்கள், அதாவது இந்த டூ தௌசண்ட் காலகட்டத்தில் வந்த தமிழ் படங்கள்லாம் இப்போ ரிலீஸ் ஆகும்போது இந்த டூ கே கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு போய் கொண்டாடி தீக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லும். தொடர்ந்து ஏகப்பட்ட படங்களை சொல்லலாம். அது கமல் படம், ரஜினி படம், தனுஷ் படம், விக்ரம் படம், suriya படம்னு ஏகப்பட்ட படங்கள் ரீ ரிலீஸை வந்து சக்க போட்டு போட்டுருக்கு. இப்போ கூட நம்ம thalapathy vijayயோட ghilli படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ்லேயே ஒரு புதிய சகாப்தத்தையே படைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் அப்படிங்கிறாங்க. நூறு கோ நூறு நாட்கள் இந்த படத்தை ஓட்ட போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட வசூல் சாதனையை பண்ணியிருக்கு இந்த ghilli படம். இதே நேரத்தில் தான் அஜித்தோட தீனா படமும் பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளான மே ஒன்றுக்கு ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம காளி வெங்கட் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஏற்கனவே தமிழ் சினிமாவில் எடுத்த படங்களே கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேலே இருக்குது. அந்த படங்கள்லாம் ரிலீஸ் தேதி எப்போன்னு தெரியாமல் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் வயிற்றுல நெருப்பு துணியை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது பழைய படங்களை ரீரிலீஸ் பண்ணுறது என்ன மாதிரி அரசியல்னு தெரியல. எனக்கு பழைய படத்தை ரீரிலீஸ் பண்ணுறதுல ஒரு துளி கூட உடன்பாடே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து காளி வெங்கட் வந்து முன் வச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை வரவேற்றே ஆகணும். ஏன்னா ஆயிரம் படங்கள், சின்ன சின்ன படங்கள், எத்தனையோ கோடிகள் முதலீடு பண்ண அந்த ஆயிரம் படங்கள் வந்து அப்படியே ரிலீஸ் ஆகாம பெட்டிக்குள்ளே இருக்குது. இந்த திரையரங்க உரிமையாளர்கள் அந்த படத்தை வாங்குறதும் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் கண்டுக்கிறதும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில பெரிய ஹீரோக்களோட அந்த பழைய படத்தை ரீலீஸ் பண்ணி கல்லா கட்டுறது வந்து எவ்வளோ ஒரு சுயநலமான ஒரு விஷயம். என்னதான் வியாபாரமாக இருந்தாலும் கூட ஆயிரம் படங்களை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு இப்படி இந்த படங்களை வச்சு கல்லா கட்டுறது நியாயமே இல்லை அப்படிங்கிற காளி வெங்கட்டோட அந்த கருத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். இதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.